ஜனநாயக முறைப்படி எங்கள் கட்சியில் யார் வேண்டுமானாலும் பேசலாம் என மேடையில் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விமர்சனம் செய்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளிலிருந்து விடுவித்து எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என கூறியதாக தெரிவித்தார். இந்நிலையில் அதற்கு கட்சி ஜனநாயக முறைப்படி தன்னிடம் விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் என்றும், ஜனநாயக முறைப்படி கட்சியில் யார் வேண்டுமானாலும் பேசலாம் என மேடையில் மட்டும் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என்றும் செங்கோட்டையன் விமர்சனம் செய்துள்ளார்.
பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.